Hi friends, happy morning. பாருங்கள், நான் இன்றைக்கி தோத்தாபுரி வச்சு ஒரு ஸ்வீட்டாக ஒரு டிஷ் பண்ணுறேன். தோத்தாபுரி, நீங்கள் கிளி மூக்கு மாங்காய் நம்ம என்ன சொல்கிறோம் அது. இது வந்து கொஞ்சம் ரொம்ப புளிப்பாகவும் இருக்காது, ரொம்ப இனிப்பாகவும் இருக்காது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாங்காய் தோல் சீவிட்டு நல்லா திருவி இப்போ ஒரு சட்டியில் போட்டிருக்கிறேன். ஒரு நான்ஸ்டிக் தவாவில் இதை போட்டிருக்கேன். கொஞ்சம் இதை நல்லா வதக்கிக்கலாம். இதை இப்படியே வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் உங்கள் வீட்டில் மாமரம் இருந்துச்சுன்னா நல்லா காயாக கட் பண்ணிவிட்டு முடிஞ்சால் இப்படி திருவுங்க, இல்லைனாக்கா தோல் சீவிட்டு அப்படியே அதை கொஞ்சம் ஃபேன் காற்றுல அப்படியே ஆற விட்டுடுங்க. அது கொஞ்சம் ஆறுந்தும் அதை எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோன்னாக்கா நம்மளுக்கு இந்த ஆம்ச்சூர் பவுட்ருன்றாங்க, எதுனா செய்யும்போது அந்த சாட் எதுனா செஞ்சோன்னாக்கா அதில் கொஞ்சம் தூவிக்கலாம். கொஞ்சம் இந்த சலாது எதுனா பண்ணும்போது கொஞ்சம் அதை தூவின்னு சாப்பிட்றதுக்கு அது நல்லாயிருக்கும். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த மாங்காய் வந்து 400 கிராம் இருந்துச்சு. அதுக்கு நான் வந்து ஒரு 200 கிராம்ஸ் அளவுக்கு சர்க்கரை போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணும் அவ்வளோ போட்டுக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். என்ன சப்பாத்திக்கு, பின்ன சைடாக நம்ம வந்து தயிர் சாதம், மோர் சாதம், பின்ன சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ப்ரெட்டுக்கு நடுவில் ஒரு சாண்ட்விச் மாதிரி வச்சு கொடுக்குறதுக்கும் இது நல்லாயிருக்கும். இது இந்த சர்க்கரை மெல்ட் ஆகும்போது அதோட இந்த மாம்பழமும் இந்த மாங்காயும் வெந்துக்கிட்டு வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதனுடைய கலர் வந்து அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இது நல்லா கொஞ்சம் அது என்ன ஒரு 2 கம்பி பதம் வர்ற அளவுக்கு இது வேகணும். அப்போ தான் இது வந்து ஒரு வருஷம் வரைக்கும் கெடாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் ப்ரெட்டில் ஜாம் மாதிரி தடவிக்கலாம். சப்பாத்தியில் வச்சு நடுவில் வச்சு ஒரு ரோல் பண்ணி கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. தோசைக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம், இட்லிக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம். நம்ம சாப்பிட்டு என்ன காரம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா என்ன சாப்பிட்ணும், கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிட்ணுன்னாலும் இது கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கம்மியான பொருளுங்க தான் இதுக்கு தேவைப்படும். சேம் டைம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப அருமையாக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்க்குறேன். அது வந்து இதுக்கு நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். சேம் டைம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்க்குறேன். இதெல்லாம் நம்ம சாப்பிடும்போது கிடைக்கும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேன்.
இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மாங்காய் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியானது. சேம் டைம் ரொம்ப குயிக்காக செய்யக்கூடியது. ரொம்ப நாள் இருக்கும், ஒரு வருஷம் உங்களுக்கு கெடாமல் இருக்கும். பட் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இன்கேஸ் நீங்கள் வெளியே வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கலாம். பட் இதுக்கு without oil hot and sweet mango jam வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.